மித்ரன் அண்ணா.
ஜீவா உள்ளவா. என்னடா ஜீவா?
இல்லண்ணா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயமா? சொல்லு ஜீவா. என்னடா ஆகாஷ பாக்குற? உன்னோட விஷயத்த கண்டுபிடிச்சதே அவன் தான்டா. அதனால அவன் இருக்கிறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ சொல்லு. எனக்கு என்னவோ நீ அந்த வீடியோவை பத்தி தான் கேட்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன். சொல்லு ஜீவா.
இல்லண்ணா, எனக்கு அந்த வீடியோவை பார்த்ததுல இருந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கு. அந்த ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்ண்ணே. அதுவும் இல்லாம என்னோட லைஃபை தேவையில்லாம ப்ளே பண்ணிருக்காங்க. அது யாருன்னு கண்டிப்பா தெரியணும்ண்ணே. நீ சொல்லுவேன்னு பார்த்தா நீ என்னன்னா புதிர் போடுற மாதிரியே பேசுற. உன் லைஃப்ல என்ன இருக்கோ நீ தான் கண்டுபிடிக்கணும்னு. இந்த எல்லா விஷயங்களையும் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு மைண்ட்ல வேற என்னென்னலாமோ தோணுதுண்ணே. ஆனா அந்த விஷயங்கள்ல இதுதான் தப்புன்னு எப்படி எடுத்துட்டு வருதுன்னு தெரியலண்ணே. ஜீவா, இவ்வளவு விஷயங்களையும் யோசிச்சு பார்த்தல, உன் லைஃப்ல என்ன விஷயம் தப்புன்னு உனக்கு தோணுது? இல்ல ஆகாஷனா, அண்ணன் என் லைஃப பாரு, அதுலதான் தப்பு இருக்கு கண்டுபிடி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என் லைஃப்ல பாருன்னா எங்க அம்மா மட்டும்தான். எங்க அம்மாவை தாண்டினா அண்ணன் ஃபேமிலி மட்டும்தான். ஏன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அதிகமா கிடையாதுண்ணா. அப்படி இருக்கும்போது அண்ணன் உன் லைஃப காப்பாத்திக்கோ அப்படின்னா சிவானி சொல்ற மாதிரி தானே இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு தூரம் சுத்தி வளைச்சு பார்த்தாலுமே சிவானி தானா மைண்டுக்கு வரா. இருந்தாலும் எனக்கு சிவானிய சந்தேகப்படவும் தோணல, சந்தேகப்படாம இருக்கவும் முடியல.
ஜீவா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த விஷயத்த சிவானி தான் பண்ணா நான் சொல்ல வரல. ஆனா சிவானி பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. சிவானி ஏன் அதை பண்ணா அப்படிங்கறத நான் கண்டுபிடிக்க முடியாதுல்ல ஜீவா. நீ சிவானி தான் அந்த விஷயத்த பண்ணிருக்கான்னு நீ நினைச்சா அந்த விஷயத்த நான் கண்டுபிடிக்க முடியாதுல்ல ஜீவா. ஏன்னா சிவானி மேல உனக்கு சந்தேகம் வந்துருச்சுல்ல. அப்படி இருக்க பட்சத்துல அவ பின்னாடி என்ன ஒளிஞ்சிருக்குங்கிறத நீ தானே கண்டுபிடிக்கணும். அவ பேக்கப்ல யார் இருக்கா, ஒரு வழி இவ தான் பண்ணிருப்பாளோ அப்படிங்கிற விஷயத்த நீ கண்டுபிடி ஜீவா.
அண்ணா, அப்போ இப்பவும் நீ வாயத்தை வந்து இவங்க தான் சொல்ல மாட்டல்ல? நான் எனக்கு தோன்ற சந்தேகத்தை உன்கிட்ட சொல்றேன். அப்படி இருந்தும் சிவானியா இருந்தா நீ கண்டுபிடின்னு சொல்ற. அப்போ சிவானியா இருக்க வாய்ப்பு இருக்குல்ல?
ஜீவா, நான் மறுபடியும் சொல்றேன், நூறு சதவீதம் நான் சிவானின்னு சொல்லல. நீ தான் சிவானியும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொன்ன. அப்படி உனக்கு இருக்க சந்தேகம் சிவானியா இருப்பானா நீ அதை கிளாரிஃபை பண்ணிக்கோன்னு நான் சொல்றேன்.
அண்ணே சுத்தி வளைச்சு பேசுறத பார்த்தா இதுக்கு பின்னாடி சிவானி தான் இருக்கா போல. சிவானி தான் அப்படிங்கிற உண்மையை சொன்னா நம்ம ஏதாவது கஷ்டப்படுவோம்னு நினைச்சுதான் அண்ணன் சொல்ல மாட்டான்.
டேய் ஜீவா, என்னாச்சு?
அண்ணன், எனக்கு உண்மையாலுமே ரொம்ப குழப்பமா இருக்குண்ணே. உன்னால முடியும் என்ன இப்ப தெளிவுபடுத்த. ஆனா நீ தெளிவுபடுத்த கூடாதுன்னே நிக்கிற. டே ஜீவா, அவன் ஒன்னும் தெளிவுபடுத்த கூடாதுன்னு நிக்கல. ஆனா தெளிவுபடுத்தினா எல்லாமே தப்பா போய் முடிஞ்சிரும்னு அவன் நினைக்கிறான். அதனாலதான் அவன் யோசிக்கிறான்டா, மத்தபடி வேற எதுவுமே இல்ல.
ஜீவா, ஒரு விஷயத்தை இப்போ நீ தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்ட, அதை நீயே தெரிஞ்சுக்கோ. ஏன்னா லைஃப்ல ஒரு விஷயத்த தெரியாம கண்மூடித்தனமா வாழ்றது தப்புதான். அதையும் தாண்டி எல்லாருக்கும் குடும்பம்னு ஒண்ணு அமைஞ்சதுக்கு அப்புறமா குழந்தைன்னு ஒரு விஷயம் அமையும். ஆனா உனக்கு அப்படி இல்ல. குழந்தை அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் குடும்பம் அமைய போகுது. அந்த குழந்தைன்னு ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அந்த குழந்தை விஷயத்திலயும் நீ ஏமாந்து நின்ற கூடாது. அதனாலதான் உனக்கு வந்திருக்க சந்தேகத்தை நீயே தீர்த்துக்கோன்னு சொல்றேன்.
ஏன்னா நம்ம குடும்பத்துல குட்டிக்கு அப்புறம் வரப்போற குழந்தை உன் குழந்தை. ஏன்னா குட்டிக்கு அடுத்தால அண்ணனுக்கும் அடுத்த குழந்தை கிடையாது, எனக்கும் என்ன குழந்தை இல்ல. ஆனா உனக்கு கடவுள் குழந்தை கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது உன் குழந்தை தானே நம்ம குடும்பத்துக்கு அடுத்த வாரிசு. அப்புறம் ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா? அம்மா கிட்ட சித்தி பேசிட்டு இருந்தாங்க, அதை நான் கேட்டேன். என்னதான் ஜீவா லவ் பண்ற பொண்ணு சுடு சுடுன்னு பேசினாலும் ஒரு மாதிரி மூஞ்சி காட்டினாலும் அவ கன்சீவா இருக்கா, அதனால அவ பேசுறா அப்படிங்கிறதுக்காக நம்மளும் திருப்பி பேசி கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறேன். என் வீட்டுக்காரர் என்னை விட்டு போயிட்டாருன்னு நினைச்சேன். ஆனா ஜீவாவுக்கு இப்போ குழந்தையா வந்து பிறக்க போறாருக்கா, அதனால அந்த பிள்ளை என்ன பேசினாலும் அவளையும் அவ குழந்தையும் நம்ம நல்லா பாத்துக்கணும்க்கா அப்படின்னு அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதனாலதான் சொல்றேன் ஜீவா, சித்தி அந்த குழந்தை மேல ரொம்ப ஆசையா இருக்காங்க. அந்த குழந்தை மேல நீ கொஞ்சம் பாசம் காமின்னு சொல்றேன். அதுக்கான விஷயங்களை ஒவ்வொன்னா நீ நின்னு பண்ணுன்னு சொல்றேன். நீ யாரையும் பழி வாங்கவும் வேண்டாம், யார் பண்ண தப்ப கண்டுபிடிக்கவும் வேண்டாம். உன் லைஃப் நல்லா இருக்கா அதை மட்டும் பாருடா. கொஞ்சம் உனக்கு பிறக்க போற குழந்தையும் மைண்ட்ல வச்சு அவளை ஒரு செக்அப் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வா.
செக்கப் கூட்டிட்டு போகணுமா?
ஆமாடா, கன்சீவா இருந்தா கூட்டிட்டு போவாங்கல்ல. நீ சிவானியை நம்ம ஃபேமிலி டாக்டர் கிட்டயே கூட்டிட்டு போ. ஒரு தடவை அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் அவளோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணு. செக் பண்ணதுக்கு அப்புறமா அவளை பார்த்து பார்த்து பாத்துக்க.
இல்லண்ணே, கல்யாணத்துக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டல் போறதெல்லாம் யோசிக்கலாம்னு நினைச்சேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் போலான்னு நினைச்சியா? டேய், கல்யாணத்துக்கு அப்புறம்னா உன் கௌரவத்துக்காக சொல்றியோ?
இல்லண்ணே, இப்போ கூட்டிட்டு போனா நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பேர் வரும்னு.
டேய், அது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், நடந்ததுக்கு அப்புறம் அதை யோசிக்க கூடாது. சரி, நீ கௌரவத்துக்காக கல்யாணத்துக்கு அப்புறம் கூட்டிட்டு போறேன்னு வச்சுக்கோயேன். நம்ம குழந்தை மேல ஒரு ஆசையா இருக்கும், குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனைனா நீ என்ன பண்ணுவ? அந்த கௌரவம் வந்து உன்னை காப்பாத்துமா? டேய், இது நம்ம பாட்டி தாத்தா வாழ்ந்த காலம் கிடையாது. பத்து மாசத்துல நல்லா ஆரோக்கியமா குழந்தை பிறக்கிறதுக்கு. இப்ப வந்திருக்க டெக்னாலஜி படி ஒவ்வொரு மாசத்தையும் குழந்தை செக் பண்ணி வளர்ச்சி நல்லா இருக்கா, வேற ஏதாவது விஷயம் பண்ணுவாங்களான்னு டாக்டர் சொல்லுவாங்க. அந்த விஷயத்த கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கணும். ஏன்னா முன்னாடி மாதிரி எல்லா குழந்தையும் ஆரோக்கியமா பிறக்கிறது இல்ல. நிறைய குழந்தைக்கு குறை, அஞ்சாவது மாசத்துலயே பிரச்சனை அப்படின்னு நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குடா. அப்படி இருக்க பட்சத்துல நம்ம வீட்டுக்கு வரப்போற வாரிசுடா, அந்த குழந்தை நல்லா இருக்கா, வேற ஏதாவது அந்த குழந்தைக்கு ஆரோக்கியமா பண்ணணுமா அப்படிங்கறத நீ தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. நீ வெளியே எங்கேயாவது போறதா இருந்தா தான் பயப்படணும். நீ நம்ம ஃபேமிலி டாக்டர் கிட்ட தானே போய் காட்ட போற. அவங்க கிட்ட போய் காட்டினா சீக்கிரட்டா தானே இருக்கும். நீ ஃபேமிலி டாக்டர் கிட்ட செக்அப் போனா அவ கன்சீவா இருக்க விஷயம் வெளியே எங்கேயும் போவாது. வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகாம நம்ம ஃபேமிலி டாக்டர் கிட்ட போய் செக்அப் பண்ணு.
என்ன ஜீவா, மித்ரன் அது பாட்டுக்கு சொல்றான், நீ எந்த ஒரு பதிலுமே சொல்லல. அவன் சொல்றதும் ஒரு வகையில கரெக்ட் தானே. அவ கன்சீவா இருக்கான்னு தெரியுது, நீ ஒரு தடவை செக்கப் போயிட்டு வாயேன்டா. நீ செக்கப் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உனக்கும் ஒரு சில விஷயங்கள் தெரிய வரும்ல. தெரிய வருமா? புரியலண்ணா. இல்லடா, குழந்தை நல்லா இருக்கா ஆரோக்கியமா இருக்கான்னு உனக்கு தெரிய வரும்ல, அதை தான் சொல்றேன். ஆமாண்ணா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். நானும் ரொம்ப நாளா ஆசையா தான் இருக்கேன், எனக்கும் உன் குழந்தை எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு. அதனால நான் கண்டிப்பா செக்கப் கூட்டு போயிட்டு வரேண்ணா.
சரி ஓகேடா, பாத்து.
ம், வரேண்ணா.
ஏன் ஆகாஷ், இந்த விஷயத்துல உனக்கும் டவுட் இருக்கா?
ஏண்டா, நான் உன் கூடயே தான் சுத்துறேன். அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு டவுட் எனக்கு வராதா?
அதானே, சரி பாக்கலாம்டா, அவன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரட்டும். எனக்கு தெரிஞ்ச ஆகாஷ், நான் ஜீவாவை சின்ன வயசுல இருந்து பார்த்ததுல இருந்து சொல்றேன், அவன் மனசார எந்த ஒரு துரோகத்தையும் யாருக்கும் பண்ணிருக்க மாட்டான். பிரியாவை பத்தி அவன் தப்பா நினைச்சதே அவனுக்கு உருவாக்குன சூழ்நிலை தான். அப்படி இவன் சூழ்நிலையில மாட்டிக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் இவனை லாக் பண்ண ஒரே விஷயம் அந்த குழந்தை. எனக்கு நூறு சதவீதம் என் தம்பி மேல நம்பிக்கை இருக்குடா, அவன் நல்லவனா மட்டும் தான் இருந்திருப்பான், எந்த ஒரு விதத்திலையும் தடுமாறி இருக்க மாட்டான்னு. அதனால பாக்கலாம்டா, ரிப்போர்ட் வரட்டும்.
மச்சான் அதே தான் நானும் சொல்றேன். ஜீவா ஒன்னும் பொம்பளை பொறுக்கி ரேஞ்செல்லாம் கிடையாது. அவனுக்கு சுயநிலவே இல்லைனாலும் இப்படி ஒரு தப்பு பண்ணிருக்க சான்ஸே கிடையாது. எனக்கு என்னமோ இவதோ ஏதோ கேம் பிளே பண்றாடா. இதுக்கு ஒரே முடிவு அவன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தா மட்டும்தான் தெரியும். வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் நீ சொன்ன மாதிரி.
ஆமாடா.
சார்.
பிரியாவா?
மித்ரன், நான் வெளியே இருக்கேன்டா.
ஆகாஷ் அண்ணா நீங்கள் இருங்க, நான் சும்மா தான் பேச வந்தேன்.
டேய், அதான் அவ சும்மா தான் பேச வந்தேன்னு சொல்றாள்ல, இரு.
இருக்கேன்டா.
சொல்லு பிரியா.
இல்லை சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டு போனாங்க போல.
ஆமா பிரியா, சித்து வந்துட்டு போனான்.
இல்லை சார், சித்து அண்ணா கூட இன்னொரு அண்ணாவும் பேசிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களும் உங்கள் ஃப்ரெண்டா?
சித்து கூட இன்னொருத்தவங்க பேசிட்டு இருந்தாங்க, உங்க ஃப்ரெண்டாவா? தருண் தான் வந்துட்டு போனா. ஒருவேளை தருணை பத்தி கேக்குறாளோ?
ஆமா பிரியா, தருண் எங்க ஃப்ரெண்டு தான். நாங்க எல்லாரும் காலேஜ்ல ஒன்னா படிச்சவங்க. நீ எங்க கூட அவனை பார்த்தது இல்லல்ல?
ஆ ஆமாண்ணா, நான் பார்த்ததில்ல. அவங்க பேர் தருணா?
டேய், இது என்னடா நமக்கு வந்த சோதனை? தருண் யாருன்னு பிரியாவுக்கு தெரியும், தெரிஞ்ச தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்றா.
அதான் மச்சான் எனக்கும் தெரியல. இருட கேப்போம். ஏன் பிரியா, உனக்கு தருண் யாராவது தெரியுமா இல்லைன்னா கேள்விப்பட்டிருக்கியா?
எனக்கா? எனக்கு அப்படி யாருமே தெரியாதுண்ணா, நான் கேள்வியும் படலை. புதுசாக சித்து அண்ணா கூட பார்த்தேனா, அதனால தான் கேட்டேன் உங்கள் ஃப்ரெண்டான்னு.
பிரியா, உண்மையாலுமே அப்போ தருண் அப்படிங்கிற பேரை நீ கேள்விப்பட்டது இல்லையா?
சார், தருணுங்கிற பேரில் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் வந்தவர் யாருன்னு தெரியாம தான் உங்களுக்கு கேட்க வந்தேன்.
மச்சான் உண்மையாலுமே இது சோதனை தான்டா, சோதனையே தான்.
சார் இல்லை, மறுபடியும் கேட்குறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாலுமே அவங்க உங்கள் ஃப்ரெண்டா?
பிரியா முன்னாடியே சொன்னேல பிரியா, ஃப்ரெண்டுன்னா நார்மல் ஃப்ரெண்டு எல்லாம் கிடையாது. காலேஜ் டேஸ்ல இருந்தே ஃப்ரெண்டு. அதுவும் இல்லாம எங்க கேங்ல அவனும் ஒருத்தன்.
ஆனால் இவ்வளோ நாள் உங்கள் கூட பார்த்தது இல்லையேண்ணா?
பிரியா அவன் இவ்வளவு நாள் வெளியூர்ல இருந்தான், ஒரு பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிருந்தான். அதனால அவன் எங்க கூட எதுலயும் இருந்திருக்க மாட்டான், நீயும் பாத்திருக்க மாட்ட.
ஓ அப்படியா, சரி ஓகே சார். அப்போ உண்மையாலுமே தருணன்னே இவங்க காலேஜ் டேஸ் ஃப்ரெண்டா? இவங்க எல்லாரும் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்ததை பார்த்தாலும் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு மாதிரி தான் தெரிஞ்சு. ஐயோ கடவுளே, இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சுது, இப்போ மறுபடியும் ஒரு பிரச்சனையா? எனக்கு மட்டும் கடவுள் ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனை எப்படி கொண்டு வராரு? இப்போ தான் கொஞ்சம் பிரச்சனை முடிஞ்சு வந்ததுன்னு நினச்சா இனிமேல் தருண் அண்ணாவால் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே. ஏற்கனவே தருண் அண்ணா என் லைஃப்பில் இருந்ததால் எங்கள் அம்மா என்கிட்ட இருந்து தூரமாக போயிட்டாங்க. இப்போ மித்ரன் சார் லைஃப்குள்ளே வராரு. மித்ரன் சார் என்ன விட்டு போயிடுவாரோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
பிரியா.
ஆ சார்.
என்ன பிரியா ஏதோ ரொம்ப யோசிக்கிற?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
வேற ஏதாவது கேட்கணுமா பிரியா?
ஆ இல்லை சார், சும்மா தான் வந்தேன், வேற எதுவும் கேட்க வேண்டாம், நான் போயிட்டு வரேன்.
டேய் ஆகாஷ், நம்ம பிரியா வீட்டுக்கு போனோம்ல, உண்மையாலுமே அங்க இருந்தது பிரியாவோட அம்மா தானடா?
என் நாயன், நீ தானே என்ன அங்க கூட்டு போன. நீ என்ன கூட்டு போன, நான் கூட வந்தேன், அவ்வளவுதான். அதனால அது பிரியா அம்மாவா இல்லையான்னு நீ தான் சொல்லணும்.
டேய் அது பிரியா அம்மா தான்டா. ஆனா அது பிரியா அம்மாவா இருக்கும்போது தருண பிரியாவுக்கு தெரிஞ்சிருக்கணும்டா. ஆனா பிரியா ஏன்டா தெரியாத மாதிரியே பேசிட்டு போறா?
அதான்டா, எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டீங்க, இனிமேல் சும்மாவா உட்கார்றீங்கன்னு அடுத்த டாஸ்க்கு கடவுள் கொடுத்திருக்காரு கையில. இனிமேல் இதை கண்டுபிடிப்போம். ஏற்கனவே சித்து வந்து பேசிட்டு போனான், அதையே யோசிக்கணும்னு நம்ம உட்கார்ந்துருக்கோம். பத்தாத குறைக்கு உன் பொண்டாட்டி பிரியா வேற குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டு போறா. இனிமேல் என்ன பண்றதுன்னு தெரியலையேடா.
டேய் நானே புரியாம உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், நீ மெண்டல் மாதிரி எனக்கு ரிவீட் அடிக்காத. ஒழுங்கா இதுக்கு பதில மட்டும் சொல்லு.
டேய் நான் என்ன கூகுளா, நீ ஏதாவது கேள்வி கேட்டதுக்கு பதில் அனுப்புறதுக்கு? சாதாரண கேள்வியா இருந்தா கூட மனுஷனா நான் சொல்லிருவேன். நீ கேக்குற கேள்விதான் உலகத்துல இல்லாத கேள்வியெல்லாம் இருக்கு.
டேய் தொப்பி, நான் சீரியஸா பேசுறேன், நீ கடுப்பு கிளப்பாத.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டா, இப்போதைக்கு இந்த விஷயத்த ஆற போடு. ஏன்னா இதால ஒரு பிரச்சனையும் கிடையாது. பிரியா எதுக்கு இப்படி சொன்னான்னு அப்புறமா பாத்துக்கலாம். முதல்ல சித்துவோட விஷயத்த கண்டுபிடிப்போம்.
அப்படிங்கிற?
ஆ, ஏன்னா இதுக்கான தீர்வை பிரியா சொல்லிடலாம். ஆனா சித்துக்கான பிரச்சனையை நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். அதனாலதான் சொல்றேன்.
நீ சொல்றதும் சரிதான்.
பிரியா, ம் என்னடி ஆச்சு உனக்கு? காலையில இருந்து அங்கிட்டு இங்கிட்டுன்னு வாக்கிங் போயிட்டு இருக்க. வாக்கிங் போறேனா? நான் எங்கடி வாக்கிங் போறேன்? ஆமா, சிஸ்டம் கிட்ட இருந்து அங்க போன, அங்க இருந்து கேபின்குள்ள நுழைஞ்ச, அங்க இருந்து இப்ப இங்க வந்து நிக்க, இது வாக்கிங் தானே? ஆனா எப்பவும் நீ வாக்கிங் போனா புலம்பிக்கிட்டு தானே இருப்ப, இன்னைக்கு என்னன்னா குழம்பிட்டு இருக்க? எடி உனக்கே ஓவரா தெரியல, ஆபீஸ்ல யாராவது வாக்கிங் போவாங்களா? எடி ஆனா நீ அப்படிதானே போற, எப்பவும் சிரிப்ப, ஆனா இன்னைக்கு அந்த சிரிப்பை தான் காணல. எடி ஸ்வேதா, பைத்தியம் மாதிரி பேசாத என்ன? எடி நான் பைத்தியம், அப்போ நீங்க தெளிவா தான் இருக்கீங்க. ஆமா நான் தெளிவா தான் இருக்கேன், அதுல என்ன டவுட் உனக்கு? நீ தெளிவா இருந்திருந்தா பெரிய முதலாளி ரூமுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பல்ல பல்ல தான் காட்டியிருப்ப. ஆனா இன்னைக்கு சோகமாலாம் இருக்க. ஏய் அதுக்கு எல்லா நேரமும் பல்ல காட்ட முடியுமா? சோகமா இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதனால அப்படி உட்காந்துருக்கேன். இப்ப அதுக்கு என்னடி? ஐயையே பிரியா, நான் இந்த கோணத்துல யோசிக்காம விட்டுட்டேன். ஒருவேளை பெரிய முதலாளி ஏதாவது லிமிட்ட மீறிட்டாரோ? அப்படி லிமிட்ட மீறி இருந்தாலும் நீ சிரிக்க தானே செய்யணும், ஏன் சோகமா இருக்க?
ஏய், இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை? நீ எதுக்கு இப்படி இருக்கன்னா பிரச்சனை? ஏடி, மனுஷனுக்கு அழுக, துக்கம், சந்தோஷம் எல்லாம் வரதானடி செய்யும். ஆ, வரதான் செய்யும். துக்கம் தொண்டை அடைக்கும் போது நாங்க எல்லாரும் உன்கிட்ட தானே சொல்றோம். அப்போ உனக்கு தொண்டை அடைக்கும் போது நீ எங்க கிட்ட தானே சொல்லணும். மொத்தத்துல என் வாயில இருந்து எதுவுமே வாங்காம விட மாட்டேன், அப்படிதானே? டெஃபினெட்லி. செருப்பு நாய. சரி சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு? இல்லடி, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிளாக் ஷர்ட்ல ஒரு ஆள் உள்ள வந்தாங்கல்ல. யாரு? பெரிய முதலாளியை பாக்குறதுக்கு ஒரு ஆள் வந்துச்சே, அவரை சொல்றியோ? நீ கூட பேந்த மாதிரி பாத்தியே. ஏய் ஆ ஆ இல்லடி, நீ கூட அந்த பக்கம் பார்த்தல அப்படின்னு சொல்ல வந்தேன். அது சரி, அந்த ஆளுக்கும் நீ இப்ப குழப்பமா இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த ஆளு வேற யாரும் இல்ல, என் அண்ணன். அண்ணனா? ஏ பிரியா, எடி உனக்கு அண்ணனா இருக்கா? நீ மட்டும் ஒரே பிள்ளை நினைச்ச. ஏய், அண்ணனா கூட பிறந்த அண்ணன்லாம் இல்ல, எங்க அம்மா அவங்கள வளர்த்தவங்க, அதனால அண்ணன் மாதிரின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா? அப்போ உனக்கு அவரை முன்னாடியே தெரிஞ்சிருக்குல்ல, நீ எதுக்கு அவரை பார்த்தோன்னே பேசுறதுக்கு போகல? நான் ஏன் போய் பேசணும்? எனக்கு எங்க அம்மா அண்ணன் மாதிரின்னு சொல்லி வளர்த்தாங்களே தவிர எனக்கெல்லாம் அவங்கள பிடிக்கவே பிடிக்காது. ஏண்டி? ஆமா, எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா எனக்குன்னு இருந்தது எங்க அம்மா மட்டும்தான். எங்க அம்மாவை தவிர வேற யாருமும் என் மேல பாசமா இருந்ததும் கிடையாது, நானும் யார்கிட்டயும் பாசத்தை எதிர்பார்த்ததும் கிடையாது. ஆனா நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அம்மா என்னை வளர்க்கறதுக்காக ஒரு வீட்டில் போய் வேலை பார்த்தாங்க. அந்த வீட்டில் இருந்தவங்க தான் தருண் அண்ணா. அந்த வீட்டில் உள்ள வேலையே சமையல் வேலை, மற்ற எல்லா வேலையும் பார்த்துட்டு அந்த வீட்டு குழந்தைங்கள பார்த்துக்கிறது தான். அந்த மாதிரி தான் தருண் அண்ணாவை எங்கள் அம்மா வளர்த்தாங்க. சின்ன வயசுல ஒன்றும் தெரியல, சின்ன வயசுல எல்லா பிள்ளைங்க மாதிரி தான் பாசம் காமிச்சு வளர்த்தாங்க. ஆனால் வளர வளர தருண் அண்ணா என்ன சொன்னாலுமே அதுக்கு கீழே தான் என்ன வச்சு பார்ப்பாங்க. ஏன் இப்போ வரைக்குமே அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அந்த விஷயத்த தான் கேட்பாங்க. அதில் போய் நான் சஜஷன் சொல்லிட்டு தருண் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. எனக்கு எங்கள் அம்மா அப்படி பண்ணுறதாலேயே தருண் அண்ணாவை பிடிக்காமையே போயிருச்சு. எனக்கு என்னவோ முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் பாசமாக இருந்தோம். ஆனால் தருணனா வந்ததுக்கப்புறமா எங்கள் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரியே ஒரு ஃபீல். அதனால தான் எனக்கு அவங்கள பிடிக்கவே பிடிக்காது. நீ சொல்கிறது சரிதான், உங்கள் அப்பா உங்களை விட்டு போயிட்டாரு, அந்த விஷயத்துல நீ அடிபட்டதால மற்ற பாசத்தை உன்னால் ஏற்றுக்க முடியலை. ஆனால் இப்போ தருணனா எதுக்கு இங்கே வந்ததுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இல்லடி, எங்கள் அப்பா எங்களை விட்டு போனதுக்கப்புறமா தருணனா எங்கள் லைஃப்குள்ள வந்தாங்களா, அதுக்கப்புறமா எங்கள் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இப்போ வரைக்குமே அந்த ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த விஷயத்துல இருந்தே நான் இன்னும் வெளியே வரல. ஆனால் இப்போ தருணனா மித்ரன் அண்ணனோட ஃப்ரெண்டான் தெரியுமா? காலேஜ் லைஃப்ல இருந்தே ஒன்றா படித்தவங்களாம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா. அதனால தான் எனக்கு பயம் வந்துருச்சு. நான் எங்கள் அம்மாவுக்கு அடுத்தது என் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறது மித்ரன் சார் மட்டும்தான். ஆனால் தருணனா லைஃப்குள்ள வந்ததுக்கப்புறமா மித்ரன் சாரும் என்னை விட்டு போயிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. எங்கள் அப்பா என்னை விட்டு போனாரு, அதுக்கப்புறமா எங்கள் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு ஃபீலு. இப்போ மித்ரன் சாரும் போயிட்டாருன்னா என் வாழ்க்கையில நான் என்னடி பாவம் பண்ணேன்? எனக்கு அதை நினைச்சாலே பயமா இருக்கு. ஏ பிரியா, அழாதடி, தேவையில்லாம எதையாவது போட்டு குழப்பாத பிரியா. ஃபர்ஸ்ட் அழுறது நிப்பாட்டு.
இல்ல ஸ்வேதா, எனக்கு அதை நினைச்சு பயமாவே இருக்கு உள்ளுக்குள்ள. நீ பயப்படுறது கரெக்டு தான், ஆனா அந்த ஆளை பார்த்தா அக்யூஸ்ட் மாதிரி தெரியலையே. ஏய், அப்ப ஜீவாவை பார்த்தப்ப மட்டும் உனக்கு தெரிஞ்சுதா? அவனை பார்க்கும்போது கொஞ்சம் அக்யூஸ்ட் மாதிரி தெரிஞ்சதுதான், ஆனா நான் வெளியே சொல்லல, அவ்வளவுதான். அவனை பத்தியும் நான் சொன்னதால தான் உனக்கு அக்யூஸ்ட் அப்படிங்கிற நினைப்பே மைண்டுக்குள்ள வந்தது. இவனை பத்தி சொல்லும் போது உனக்கு வரும், அப்ப பேசிக்கலாம். எடி, மொத்தத்துல உன் பிரச்சனை முடிஞ்சு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபே வராதோ? தெரியலையே. உனக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனா உனக்கு நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் மண்டைக்குள்ள போட்டு நான் சாவறேன்னு நல்லா தெரியுது.
ஏய் ஸ்வேதா, பிரியா, என்னடி பண்றீங்க?
அதுவா, வாழ்றதுக்கான பேச்ச பத்தி பேசிட்டு இருக்கோம், அதுக்கு உனக்கும் சம்மதம் கிடையாது.
ஏடி, நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்டி.
ஆமா ஆமா, அடுத்தவங்க காசுல வாழ்ந்துட்டு இருக்க அப்படிதானே?
ஆ, அடுத்தவங்க காசுல நான் வாழ்ந்தாலும் அத புடுங்கி திங்கிற நாயெல்லாம் அத பத்தி பேசக்கூடாது.
சரி உடு உடு சொப்பன சுந்தரி, இது எல்லாம் நம்மளுக்குள்ள இருக்கணும், தேவையில்லாம பப்ளிக் பண்ணாதேன.
அப்போ நீ முதல்ல பப்ளிக்ல வந்து பேசாதடி.
பூமியே சுத்தினாலும் இவளுக்குள்ள சண்டையே முடியாது. நான் போறேன்பா. பிரியா, அப்படி இல்ல, உன்கிட்ட நான் பேசும்போது பாரு, ஒரு மெச்சூரான பொண்ணாதான் நான் உணர்றேன். ஆனா இந்த நாய்கிட்ட பேசும்போதுதான் தர லோக்கல்லா போயிடுறேன். ஏன்னா ஸ்வேதா ஒரு கண்ணாடி மாதிரி, யார் எப்படி பேசுறாங்களோ அதுக்கேத்தாப்புல பிரதிபலிப்பேன்.
அப்படியா மேடம்? இப்போ நான் இங்க நிக்கிறேன், எப்படி நீங்க பிரதிபலிக்கிறீங்கன்னு பார்த்து சொல்லுங்க மேடம்.
ம், திருட ஒன்னா நம்பர் மாதிரி தெரியுது.
அவ்வளோ அழகாவா தெரியுது?
ஏய், திருட இந்த ஊர்ல அழகா இருந்தா
அப்போ நான் அழகா இருக்கேனா?
போட்டு வாங்குறது பத்தியா பைத்தியம்.
ஏன் கண்ணாடி சார்?
சொல்லுமா.
இல்ல, ஏன் புழு சட்டெல்லாம் எப்படி பேசுறாரு? ஏதா புடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு நேரடியா வந்து கேக்குறாரு. ஆனா அந்த மாதிரி நீங்க ஏன் ஸ்வேதாவை கேட்க மாட்டீங்க? சுத்தி வளைச்சு பேசுறதெல்லாம் செட் ஆகுதா? உங்க கேரக்டருக்கும் செட் ஆகல, ஸ்வேதா கேரக்டருக்கும் செட் ஆகல. நீங்க என்னவோ மைண்டுக்குள்ள முடிவு பண்ணிட்டீங்கன்னு தெரியுது. அத என்னன்னு ஸ்வேதா கிட்ட டைரக்டா கேட்கலாம்ல.
எம்மா, உனக்கு ஏம்மா அந்த கொலவரி? உன் ஃப்ரெண்டு சும்மாவே செருப்பை கொண்டுதான் அடிக்கா. இதுல இதையும் சொல்லிட்டா எதை கொண்டு அடிப்பானே தெரியாது.
அப்போ கண்ணாடி சாரே முடிவு பண்ணிட்டீங்களா?
நான் நான் முடிவு பண்ணல. நான் முடிவு பண்ணிட்டேக்கா சார்.
ஏச்சா வாய முடுங்க.
ஏய் ஸ்வேதா, நாங்க அடுத்த லெவலுக்கு போயிட்டோம். அதனால நாங்க பாடத்தான் செய்வோம், அட்மின் போடத்தான் செய்வாங்க. உங்களுக்கும் தைரியம் இருந்தா நீங்க அடுத்த கட்டத்துக்கு போங்க. அட்மின் கிட்ட சொல்லி நான் நாலு பாட்டை சேர்த்து போட சொல்றேன். அதை விட்டுட்டு தேவையில்லாம எங்க லைஃப்ல குறுக்கிடாதீங்க.
ஆமா, அப்படியே குறுக்கிட்டுட்டாலும்.
ஏ சேட்டா, பொறாமையில பொங்காதடி.
ஏ சேப்ப.
Thank you. புளிச்சட்டை, வா நம்ம அங்க போவோம். இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
என்ன மேடம், உங்க கண்ணுக்கு நான் எப்படி பிரதிபலிக்கிறேன் ஒழுங்கா சொல்லுங்க.
யோ சோடாபட்டி, ஒழுங்கா ஓடி போயிரு, என்கிட்ட அடி வாங்காத.
அப்போ என்ன ஏன் சாப்பிட்டியான்னு போன் போட்டு கேட்ட?
யோ நான் தெரியாம கேட்டுட்டேயா.
அப்போ நேத்து ஏன் கேட்கல?
அது உடனே வீட்டுக்கு போய் தூங்கிட்டேயா.
அப்போ இன்னைக்கு போன் பண்ணுவியா?
தெரியாது.
அப்போ நாளைக்கு எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருவியா?
மீன் தான் எடுத்துட்டு வருவேன்.
மீன் தான் எடுத்துட்டு வருவியா? அப்ப சோறு மீந்து போச்சுன்னு தான் எனக்கு எடுத்துட்டு வந்தியா?
ஆமா, பின்ன உனக்கும் சேர்த்து சோறு போட்டு பொங்குறதுக்கு என்ன நான் என்ன பைத்தியமா? நான் வாங்குற சம்பளம் நான் ஆக்கிட்டுங்கிறதுக்கே பத்த மாட்டுது, பின்ன உனக்கு எங்க ஆக்கிட்டு வர்றது?
ஏய், அப்ப நீ பாசத்துல எடுத்துட்டு வரலையா?
ஆ, எந்த பாயாசத்துலயும் எடுத்துட்டு வரல, மூடிட்டு போய் வேலையை பாரு.
ஏய், ஆனா அன்னைக்கு நீ சாப்பாடு கொடுக்கும்போது டைலாக்லாம் பேசுனியே.
அது சும்மா வாயில வந்துச்சு, சரி அடிச்சு விடுவோமேன்னு அடிச்சு விட்டேன்.
அடி பாவி.
பப்பா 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 பப்பா.
சிவானி.
ஆ வா ஜீவா.
ம்.
என்ன ஜீவா திடுதிப்புன்னு வந்திருக்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இல்ல, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேன். ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு தான் வரணுமா?
ஏ ஜீவா, நான் அப்படி சொல்ல வரல, திடுதிப்புன்னு வந்திருக்கியா அதனால தானே கேட்டேன், நீ எதுவும் தப்பா நினைக்காத.
இல்ல சிவானி, ஒரு முக்கியமான விஷயம், அதனால தான் திருதுப்புன்னு கிளம்பி வந்தேன்.
முக்கியமான விஷயமா? என்ன ஜீவா?
அது ஒண்ணும் இல்ல, நீ கன்சீவ் ஆனதுல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகல?
ஆ ஆமா ஜீவா, நான் மட்டும்தான் போறேன்.
ஆ அதான், இனிமேல் நீ மட்டும் போக வேண்டாம், நானும் கூட வரேன். அதுவும் இல்லாம இப்போ ஒரு செக்அப் பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கிளம்புறியா?
ஜீவா, என்ன ஜீவா சொல்ற? இப்பவே ஹாஸ்பிடல் கிளம்பணுமா?
ஆமா சிவானி, ஹாஸ்பிட்டல்ல போய் குழந்தை எப்படி இருக்குன்னு செக் பண்ண வேண்டாமா? அதனாலதான் சொல்றேன் கிளம்புன்னு.
அது வந்து ஜீவா, இந்த மாசம் நான் செக் பண்ணிட்டேனே, அதுக்கான டேப்லெட்ஸும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் எதுக்கு செக் பண்ண போனோம்?
ஓ, இந்த மாசம் செக் பண்ணிட்டியா சிவானி? சரி, இருந்தாலும் எனக்காக ஒரு தடவை வாயேன்.
ஐயையோ, இவன் பேச்சு எதுவும் சரியில்லாத மாதிரி இருக்க, ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டானோ? ஆனா அப்படி கண்டுபிடிச்சா இப்படி அமைதியா பேச மாட்டானே, இவனோட ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கும், பின்ன எதுக்கு இப்படி வந்து பேசுறா? ஐயையோ, இவனுக்கு கோபம் பைத்திய மாதிரிலாம் வரும். இவனுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சு அன்னையோட நம்ம சாவு கன்ஃபார்ம்.
ஏய் சிவானி, என்ன நின்னுட்டு இருக்க? உனக்கு கிளம்புன்னு தானே சொன்னேன்.
ஆ அது இல்ல ஜீவா, ஹாஸ்பிட்டல்ல செக்அப் பண்ணணும்னா முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கணும். நான் எதுவும் வாங்கலல்ல, அதனால இப்ப போக முடியாது ஜீவா, நாளைக்கு போய்க்கலாம்.
ஏ சிவானி, நான் இப்போ கிளம்புன்னு சொல்றேன், நீ நாளைக்கு போலான்னு சொல்ற.
இல்ல ஜீவா, அப்பாயின்மெண்ட் வாங்கல, பின்ன எப்படி போக முடியும்?
அப்பாயின்மெண்ட் தானே, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ கிளம்பி மட்டும் வா, குழந்தை எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஐயோ, இவன் மறுபடியும் மறுபடியும் குழந்தை குழந்தைன்னு அழுத்தி சொல்றான். இவன் சொல்றத பார்த்தா ஏதோ ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு தான் வந்திருக்கான் போலயே. இவ்வளோ நாள் நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு மறு வார்த்தை பேசாம நிப்பான். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பேசுறோங்கிறதே காதுல வாங்க மாட்டானே. அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சொல்றேன், அதை வச்சு தப்பிச்சிடலான்னு பார்த்தா நான் வாங்கி தரேன்னு சொல்றான். கடவுளே, அப்ப நான் மாட்டிப்பேனா? இன்னைக்கு இவன் கூட போனோம், கண்டிப்பா நம்ம மாட்டிப்போம். எந்த ஒரு பிளானும் பண்ணலையே, எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது?
ஐயோ, மாப்பிள்ள ரொம்ப கோவமால வந்திருக்காரு. அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது. இப்போ சிவானி இவர் கூட அனுப்பணும். கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது. இதை எப்படியாவது சமாளிக்கணுமே. ஆ மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு. சிவானி கிளம்பு.
கிளம்பணுமா? எங்க மாப்பிள்ள கிளம்பணும்?
வேற எங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தான். செக்கப்புக்கு போலான்னு சொல்றேன், கிளம்பாம நிக்கிறா.
ஐயோ மாப்பிள்ள, அவ இந்த மாசம் தான் செக்கப்புக்கு போயிட்டு வந்தாள மாப்பிள்ள. நான் தானே கூட்டு போயிட்டு வந்தேன். பின்ன எதுக்கு மாப்பிள்ள செக்கப்பு?
அது தெரியும், ஒரு தடவை நான் கூட்டு போயிட்டு வரேன்னு சொல்றேன், அதான் கிளம்புன்னு சொல்றேன்.
மாப்பிள்ள ஒரு தடவை செக்கப்புக்கு போனா பத்தாதா? அடுத்த மாசம் நீங்க கூட்டிட்டு போங்க. ஏன் இன்னைக்கே கூட்டு போவே நிக்கிறீங்க? அதுவும் இல்லாம சிவானிக்கு நேரத்துல இருந்து கொஞ்சம் காய்ச்சல் மாப்பிள்ள. இந்த மாதிரி நேரத்துல வெளியே அலையக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. காய்ச்சல்லாம் வந்துச்சுன்னா வீட்டுல தான் இருக்கணுமா.
எது, காய்ச்சல் வந்தா வீட்டுல இருக்கணுமா?
ஆமா மாப்பிள்ள, டாக்டர் அப்படிதான் சொல்லி விட்டாரு. காய்ச்சல் டைம்ல எல்லாம் வெளியே கூட்டு கொண்டு அழைக்காதீங்க, வீட்லயே வச்சுக்காங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க மாப்பிள்ள.
ஆமா ஜீவா, அம்மா சொல்ற மாதிரி எனக்கு நேத்துல இருந்து காய்ச்சல் தான். அதுவும் இல்லாம ஒரு சைடா வயிறு வலிக்குது ஜீவா. இந்த நேரத்துல டிராவல்லாம் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. அதனால நாளைக்கு போய் செக்அப் பண்ணிக்கலாம் ஜீவா. ஐயோ, என்ன இப்படி பாக்குறான்? இன்னும் சாந்தமாகலையோ? ஏதோ ஒண்ணு எப்படி தப்பிக்கிறதுன்னு நினைச்சோம். அம்மா ஒரு பிட்டு கொடுத்தா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டு போட்டிருக்கோம், கண்டிப்பா தப்பிச்சிடலாம்.
சிவானியோட பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லையே. எனக்கு ஏற்கனவே இவ மேல சந்தேகம் இருக்கு, இவ இன்னும் சந்தேகத்தை அதிகரிச்சுட்டே இருக்கா. செக்கப்புக்கு கூட்டா மத்த பொண்ணுங்க நானும் வரேன் நானும் வரேன்னு வருவாங்க. ஆனா இவ நாளைக்கு போலான்னு சொல்றா. இத தட்டி கழிக்கிறதுலயே இருக்காளே. அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. நம்ம வரும்போது நல்லா சத்தமா பாட்டு கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு கூத்தடிச்ச மாதிரி உட்கார்ந்திருந்தா, ஆனா அம்மா காய் ஓடி வந்து காய்ச்சல்னு சொல்றா, இவ கூட வயிறு வலிக்குதுன்னு சொல்றா. என்ன என்ன கேன நினைச்சிட்டு இருக்காள்வளோ? ஆக மொத்தத்துல இன்னைக்கு செக்கப்புக்கு போக கூடாது, அதுக்கு பிளான போட்டாள்வ. சரி, இந்த விஷயத்துக்கு நம்ம வெளிக்காட்டாம நார்மலா வெளியே போயிட வேண்டியதுதான்.
என்ன ஜீவா யோசிக்கிற?
இல்ல சிவானி, நீ ரெஸ்ட் எடு. அதான் காய்ச்சல் வயிறு வலி இருக்கும்போது டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல.
ஆமா ஜீவா.
ஒன்னும் பிரச்சனை இல்ல சிவானி, நீ ரெஸ்ட் எடு, நாளைக்கு போய்க்கலாம்.
அப்பா தப்பிச்சோண்டா. இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சாச்சு, நாளைக்கும் தப்பிச்சிட்டா ஒவ்வொரு நாளும் கடத்த வேண்டியது கஷ்டமா போயிரும் போல.
அப்புறம் சிவானி,
ஆ சொல்லு ஜீவா.
இல்ல, நாளைக்கு கண்டிப்பா செக்கப்புக்கு போறோம். நாளைக்கு வந்து இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைக்காது. இன்னைக்கு இவன் அமைதியா போயிட்டான், நாளைக்கு அமைதியா போயிடுவான், ஏதாவது சொல்லி தப்பிச்சிடலான்னு மட்டும் எந்த ஒரு கணக்கும் போடாத சிவானி. ஏன்னா உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீ யார் யார்கிட்ட எப்படி கேம் ஆடுவ, எப்படி காய் நகர்த்துவேன்னு உன் கூடவே இருந்து பார்த்த வேண்டாம். அப்படிங்கிற பட்சத்துல என்ன நீ ஏமாத்தணும்னு நினைச்ச, என் குணம் உனக்கு தெரியும்ல, அதை காட்ட வேண்டியது இருக்கும் சிவானி. அதனால நாளைக்கு செக்கப்புக்கு கிளம்பிடு. அப்புறம் ஒரு விஷயம், நாளைக்கு இதே மாதிரி காய்ச்சல் இருந்தாலோ உனக்கு வயிறு வலி இருந்தாலோ நீ ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம். அங்க இருந்து லேடி டாக்டர் உங்க வீட்டுக்கு வருவாங்க. ஓகேவா? அதனால உடம்ப பாத்துக்கோ. நான் அப்படியே கிளம்புறேன்.
ஜீவா இப்பதானே வந்து அதுக்குள்ள கிளம்புறேங்கிற?
இல்ல இல்ல, நாளைக்கு வருவேல சிவானி, நாளைக்கு வந்து மொத்தத்தையும் பாத்துக்கலாம்.